உட்காத்தி வைக்கிறான். இத்தனை இருக்கிற இடத்துக்கு போறதை விட்டுட்டு இது என்னத்துக்கு தொண்டை தண்ணி வத்தை இவர்களிடத்துல கத்தி அது தொண்ணூத்தெட்டு போட்டோம்னாலும் புகார், இருபத்தெட்டு போட்டோம்னாலும் புகார், எது போட்டாலும் எதுக்கு நம்ம மனசு தோணும் இல்லையோ. அதனாலே ஆச்சாரியன் குருவா இருக்கிறதுங்கிறதே துர்லபத்திலும் துர்லபம். அவர்கள் பெருமை அறிந்து நாம் தான் நடந்து கொள்ள வேண்டும். ஆச்சாரியம் சிக்ஷிதாக சிக்ஷாக கிருத்ததாராச்ச மாதரம். கல்யாணம் ஆன உடனே தாயை விட்டுடுவனும். யாரார விடுவோம்னு சொல்லிட்டு இருக்காரு இப்போ. கல்யாணம் ஆன உடனே மனைவியை எல்லாம்னு பெத்தவளை விட்டுடுறானோ இல்லையோ. கிருத்த தாராச்ச மாதரம் நாரீம் விகத காமஸ்து. காமம் தீர்ந்த உடனே ஆண் பெண்ணை மறந்து விடுகிறான். கிருத்தார்த்தாச்ச பிரயோஜகம். ஒருத்தங்கிட்ட வேலை ஆயிடுத்துன்னு நினைச்சா வேலை முடிஞ்ச உடனே அவனை விட்டுடுறோம். நாவம் விஸ்தீர்ண காந்தாரா. ஒரு ஓடத்தை கங்கையை கடந்த உடனே ஓடத்தை விட்டுடுவோம். அதே போல கடத்தி விட்டவர்களையும் விட்டு விடுகிறோம். ஆதுராஷ்ச சிகித்சகம். வைத்தியனிடத்திலே வைத்தியம் முடிஞ்சு உடம்பு சரியா போச்சு, அப்புறம் அப்பப்ப போய் வைத்தியரை பார்த்துட்டு வந்தீரான்னு ஆறான்னு கேட்பாளா? சுவாமி அது போகாத இருக்கிறதுக்கு என்ன பாடுபட்டேன், நீர் வேற அப்பப்போ போய் வைத்தியரை பார்த்துட்டு வந்தீரா நீரே, அவரை பக்கமே நான் போறதில்லை, அவரை பார்க்காத வரைக்கும் க்ஷேமம் அப்படின்னு சொல்லிக்கிறோம் இல்லையோ. அப்ப வைத்தியம் முடிஞ்சு போச்சுன்னா வைத்தியரை விட்டு விடுகிறோம் என்று இவ்வாறு பேர் இப்ப எப்படி விடுகிறார்கள்னு சொன்னார். ஏழு சொல்றார். சப்ததோஷாக சதா ராஜ்ஞா ஹாதவ்யா வியசனோதயாக. இந்த ஏழும் துக்கத்தை ஏற்படுத்தும் அவை, விட்டு தொலை. ஏழு சொன்னார். பிராயசோயைர் வினஷ்யந்தி கிருதமூலா அபீஸ்வராக ஸ்திரியா க்ஷா மிருகயா பானம் வாக் பாருஷ்யஞ்ச பஞ்சமம் மகச்சதண்ட பாருஷ்யம் அர்த்ததூஷணமேவச்ச. பெண்களை அவமானப்படுத்துதல், சூதாட்டமாடுதல், வேட்டையிலே அதீத ஆசை படைத்திருத்தல், மத்தியபானம் கள் குடித்தல், வாக்கிலே நல்வார்த்தை இல்லாமல் பேசுதல், மகச்ச தண்டம் சிறு குற்றத்துக்கு கூட பெரிய தண்டனை கொடுத்தல், அர்த்த தூஷணம் பணத்தை விரயம் பண்ணுதல். இந்த ஏழும் கண்டிப்பாக நம்மால் ஆதரிக்கத்தக்கதல்ல, இதிலிருந்து விலகி. இந்த ஏழும் தான் துரியோதனன் பண்ணான். இவர் இந்த எந்த ஏழை இப்ப ஜாகிரதையா சொல்லிட்டு இருக்காருன்னா, சொன்ன ஒன்னொன்னும் ஸ்திரீயாக திரௌபதி அவமானப்படுத்திட்டான், துயூத்தம் சொக்கட்டம் ஆடக்கூடாது ஆடிவிட்டான், வேட்டையாட போச்சே தான் சிக்கிண்டான், விராட்ட பருவத்திலையும் சிக்கிக்கொண்டான், பானம் கள்ளு குடிச்சிட்டு பெண்களிடத்துல தவறாக நடக்கிறச்சே தான் பிடிச்சுன்னு போயிட்டார்கள், வாக்பாருஷ்யம் ராஜசபையில எவ்வளவு தூரம் பாண்டவர்களை பேசக்கூடாதோ அந்த தீய வார்த்தைகளாலே பேசினான், மகச்ச தண்டம் சின்ன குற்றத்துக்காக பதினாலு வருஷம் போயிட்டு வான்னு காட்டுக்கு பெரும் தண்டனை கொடுத்து அனுப்பிச்சு வச்சுட்டான், அர்த்த தூஷணம் அது அத்தனை அரசாங்கத்தினுடைய சொத்து நாம ராஜாதான் பார்த்துக்கணும்னு இல்லாமல் தன் கேளிக்கைகளுக்காக இஷ்டப்படி செலவழித்தான். இந்த ஏழும் துரியோதனனுடைய குற்றங்கள். இந்த ஏழு குற்றத்தையும் விலக்கி விடுவாய் என்று சொன்னார். அஷ்டௌ பூர்வ நிமித்தானி, அடுத்தது எட்டு. அஷ்டௌ பூர்வ நிமித்தானி நரஸ்ய வினிசேஷதா. எட்டு தவறுகள் நம்மிடத்திலிருந்து விலக வேண்டும். எட்டு வேணும்னு அடுத்து சொல்ல போறார், எட்டு கூடாதுன்னு சொல்லுகிறார். என்ன இந்த எட்டு கூடாததையும் துரியோதனன் பண்ணிருக்கானா.
பார்ப்போம். பிராமணான் பிரதமம் துவேஷ்டி, அந்தணர்களை எவனொருத்தன் மனத்தால் வெறுக்கிறானோ. பிராமணைச்ச விருத்தியதே, பிராமணர்களோட பகமை பாராட்டுகிறானோ. பிராமணஸ்வானிச்ச ஆதத்தே, பிராமணனுடைய சொத்தை அபகரிக்கிறானோ. பிராமணாஞ்ச ஜிகாம்சதி, பிராமணர்களை கொல்லப் போகிறானோ. ரமதே நிந்தையா செய்ஷாம், பிராமணர்களை நிந்திக்கிறச்சே சந்தோஷப்படுகிறான் யாரோ. நிந்தையா சைஷாம் பிரசம்சாம் நாபிநந்ததி, பிராமணர்களை ஒத்தன் கொண்டாடினா அதை கேட்டு பொறுக்காதவனாருக்கோ. இந்த எட்டு பேரும் தள்ள தகுந்தவர்கள். இந்த எட்டு நாள் லாபம் இல்லை உன் துரியோதனம் பண்ணான் திருத்தராஷ்டிரா. காட்டுல இருக்கும் போதே இவர்களுக்கு பண்ண குற்றத்தை போல எத்தனை பிராமணர்களை துன்புறுத்திருக்கான் தெரியுமோ? அதனாலதான் இன்னைக்கு நீ படுகிறாய். இவ்வெட்டையும் விலக்க வேண்டும். எந்த எட்டு சந்தோஷத்துக்கு காரணம். இன்னொரு எட்டு சொல்றார், அஷ்டாபிமானி ஹர்ஷஸ்ய நவநீதானி பாரத. நல்ல சந்தோஷத்துக்கு வெண்ணையாட்டமா. இப்ப சொல்ல போற எட்டு இருக்கே வெண்ணையாட்டம், வெண்ணெய் சாப்பிட்றதுக்கே ரொம்ப திருப்தியா இருக்கும். இவ்வெட்டையும் பார். வர்த்தமானானி திருஷ்யந்தே தான்யேவ ஸ்வசுகான்யபி சமாகமச்ச சகிபிஹி. நல்லோர்களுடைய நட்பு. மகான் சைவ தனாகமஹா, நிறைய பண வரவு. புத்திரேணச்ச பரிஷ்வங்கஹா, அடிக்கடி பிள்ளையை அணைத்து கொள்ளுதல். சன்னிபாதச்ச மைதுனே, கருத்தொருமித்த இல்லறம். சமயேச்ச பிரியாலாபகா, கஷ்டமான காலத்திலே கேட்கப்பட்ட நல்வார்த்தை. சமயேச்ச பிரியாலாபகா ஸ்வயூத்தேஷு சமுன்னதி, தன் இனம் தன்னோட கூட இருக்கிறவர்களுக்கு நடுவிலே பெருமையோட வாழ்தல். இப்ப நாம பெருமையோட வாழறோம்னா நம்ம கிராமத்துல பெருமையோட இருக்கோம், நம்ம ஊர்ல பெருமையோட இருக்கோம்னாலே ஒரு தனிச்சிறப்பு. எங்கேயோ போனோம் வெறுமை சம்பாதித்தோம்னா பெரிய பெருமையெல்லாம் நமக்கு கிடைக்காது. நம்ம ஊர்ல நல்ல பேரோடு இருந்தோம்னு சொன்னா பெருமையா நாம இருந்துக்கலாம். இவர்களுக்கு தான் நம்மள தெரியும். நாம எங்கேயோ இருக்கிற இடத்துல பெருமை கிடைக்குமா? பணம் வேணா கிடைக்கலாமே தவிர அவ்விடத்துல பெருமை கிட்டாது. ஸ்வயூத்தேஷு சமுன்னதி அபிப்ரேதஸ்ய லாபஸ்ய, நினைத்தது நடக்க வேண்டும், கிடைக்க வேண்டும். பூஜாச்ச ஜனசம்சதி, மக்களிடத்திலே பூஜிக்க தகுந்தவனாக இருக்க வேண்டும். இந்த எட்டும் வெண்ணைய போலே ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்க வல்லவை என்று சொன்னார். அதுக்கு மேலே ஒன்பது சொல்றார். நம் உடம்பை பத்தியே ஒன்பதாவது சொல்லிட்டார். அதாவது நவத்வாரம் இதம் வேஷ்ம த்ரிஸ்தூணம் பஞ்சசாட்சிகம் க்ஷேத்ரஜாதிஷ்டிதம் வித்வான் யோ வேத சபரః கவிஹி. நவத்வாரமிதம் வேஷ்ம, இந்த உடலையே ஒன்பது துவாரங்கள் கொண்ட பட்டினமாக தெரிந்து கொள். ரெண்டு கண்ணு, ரெண்டு மூக்கு, வாயி, ரெண்டு காது, மலஜலம் கழிக்கிற துவாரம் ஒன்பது இருக்கும் இல்லையோ, ஒன்பது வாசல்கள் இருக்கக்கூடிய பட்டணமா நினைச்சுக்கோ. திருஸ்தூணம், இதை கட்டுற இந்த வீட்டை கட்டுறதுக்கு மூணு தூண் தேவைப்பட்டது. சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம் என்கிற மூன்று தூண்களாலே கட்டப்பட்டிருக்கும். இல்லை வாதம், பித்தம், ஸ்லேஷ்மம், இந்த மூணு நம்ம உடம்பு விட்டே போகாது. வாதம்ங்கிறது ஒண்ணு, பித்தம்ங்கிறது ஒண்ணு, ஸ்லேஷ்மம் கபம்ங்கிறது இன்னொன்னு. இந்த மூணு வாழ்க்கையினுடைய மூணு பொழுதுல வரும். முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு வருஷமா வாழ்க்கையை பிரிச்சு.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமா கரோகரா, கச்சிம்பேஸ்வரமான் கரோகரா.